ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாதிம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயகிரேம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் லைஃப் டிவி நேரர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்ங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றது பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்ன்றது பார்ப்போம் முதல்ல கோள்சாரம் இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாவணம்னு சொல்லக்கூடிய கன்னியில கே கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்ரன் கும்பத்தில் சனி மற்றும் சூரியன் மீனத்தில் ராகு மற்றும் புதன் இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அது ஒரு பயிற்சி நடக்கிறது இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது மனோகாரகன் விருச்சிகராசி கேட்ட நட்சத்திரத்திலிருந்து அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கர் அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார் பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி வரலும் போறார் அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்கு அப்போ வந்து சந்திர பகவான் மீன வரலும் போயிடுறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாந்தேதி எண்ணிக்கி வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது செவ்வாய்கிழமை இன்றைக்கி வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்போது நாற்பத்தி ரெண்டு காற்றாலேருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலாம் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் இந்த காலகட்டத்தில் வந்து அந்த மனையடி இது பண்ணுறது ம வாச கால் வைக்கிறது புதுசாக வந்து இடம் வாங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது வார தோஷம் கழம தோஷம் அதை தவிர வந்து ராகு காலம் யமகண்டம் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டாம் வாஸ்து புருஷன் கண் முழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது சந்தோஷம் மட்டுமே மிச்சம் அப்படின்றத சொல்கிறோம் இதில் எது ரொம்ப முக்கியமான நேரம் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண் முழிக்கக்கூடிய காலமான ஒன்றரை மணி நேரத்தை அதாவது தொண்ணூறு நிமிஷத்தை பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு விஷேகமாக பிரிச்சுக்கிறார் அவர் அதாவது கண் விழித்து முகம் கழுவி இதை பண்ணுறதுக்கு முதல் பதினெட்டு நிமிஷம் குளித்து வரக்கூடிய ரெண்டாவது பதினெட்டு நிமிஷம் மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளை வேண்டுவது அதாவது பாண்டவனுக்கு பிரார்த்தனை பண்ணுறது அதை தவிர பூஜை பண்ணக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு சாப்பாடு அதாவது அவர் சாப்பிடக்கூடிய காலகட்டமான பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிக்கிறது கடைசி பதினெட்டு நிமிஷமும் வைக்கிறார் இந்த பொதுவாகவே இந்த சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அது வந்து மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸு அதாவது பிக் பில்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னாலும் அவசியமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த வாரம் பார்த்தலேனால் ஆறாம் தேதி எண்ணிக்கை வந்து ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம் வைணவர்கள் வந்து உபவாசம் இருக்கக்கூடிய ஒரு முழு நாள் உபவாசம் இருக்கக்கூடிய காலகட்டமாக சொல்லக்கூடியது இதில் வந்து அதாவது இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த கர்ப்பிணி பெண்கள் இவ்வாழுக்கெல்லாம் வந்து சம் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது முடிந்தவரை வந்து இந்த அரிசியை வறுத்துட்டு சொஜின்னு போட்டு சாப்பிடுவோம் அந்த மாதிரி பொதுவாகவே இந்த நாள் முழுக்க வந்து அந்த இது சரஸ்வம் இந்த மாதிரியான பாராயணங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம் எட்டாம் தேதி என்றைக்கி பார்த்தேன்னா பிரதோஷ காலம் சாயந்திரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலும் எல்லா சிவன் கோயிலையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பான் இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை காத்தாலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறது மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் அது தவிர கஷ்டங்கள்ல இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையான அமாவாசை அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை பார்த்தான்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும் போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும் அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது பத்தாம் தேதி அன்றைக்கி தான் வந்து சர்வ அமாவாசை கார்த்தால் சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும் திதியாக இருக்கும் முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும் மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடவுள் இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு கண்டிப்பாக பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்தாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்ம ராசி வரலாம் சந்திராஷ்டம காலம் போகிறது இந்த வாரத்தில் இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோ காரகன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அருளி செடி அது வந்து ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது நல்லபடியாக வளர்றதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க தண்ணி பாய்ச்சறதோ தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிகிட்டு வரது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்கும் உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும் சரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ரவாதிகள் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புகிறீங்கன்னா உங்களுடைய நான் என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயிட்டு இருக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சி இல்லை உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அதாவது ச அதாவது சந்திரன் ராசி சந்தி சந்திரன் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கா அதை தவிர சந்திரனுக்கு அந்த லக்ன சந்தி இருக்கா என்ன தசை நடக்கிறது புக்தி நடக்கிறது அந்தரம் சூக்மம் என்ன நடக்கிறது அப்படின்றதையும் பார்த்து இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பலன் என்ன அப்படின்றதையும் பார்த்து பரிகாரங்கள் என்ன எளிய பண்ண பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்றேன் உண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்றேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலனும் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்கள் கொண்ட ராசி இந்த ராசியினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து அஞ்சாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு து அதாவது துணிவு இருக்கும் துவனி இருக்கும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கிளியராக பேசுவீங்க அது ஒரு நல்ல ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஒன்பதாம் இடத்தை உங்களுடைய ராசிநா ராசிநாதனை பார்க்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்திக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமணமாகி அவர்களுக்கு இந்த வாரம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா மூணாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதும் சனி பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் இருக்கிறதும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக உங்களுடைய தந்தை உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய தொழில் ஸ்தான அதிபதி நாலாம் இடத்தில் நிச்சயமாக இருக்கிறதுனால வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள் அதிகமாக வாங்குவீங்க புதிய வீடுமனை மனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்து இடையேனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நாலாம் தேதி கார்த்தால் ஒரு பதினொன்றரை மணி வரலாம் இருக்கார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு வர உங்களுடைய ராசியிலே வந்து இருக்கும்பொழுது எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கும்பொழுது சந்திர பகவான் குருவால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றம் குரு சந்திர யோகம் இருக்குது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால திடீர் பண உறவு இன்சூரன்ஸு ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சுக்கரன் சந்திரன் மற்றும் செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டம் எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் சுக்கர பகவான் பதினொன்றாம் அதிபதி அதை தவிர ஆறாம் அதிபதி அப்படின்றதுனாலும் ஆறு எட்டு சம்பந்தம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வேலையில் கொஞ்சம் பலு இருக்கும் மறை இடத்திலிருந்து பண வருமானம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போற அதாவது ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரலும் அதாவது பத்தாம் தேதி ராத்திரி ஒரு ஒன்பதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஏன்னா பத்தாம் தேதி ராத்திரி ஒன்பதரை மணி வரலும் பார்த்தேன்னா மூணு நாலு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சூரியன் சந்திரன் சனி மற்றும் சுக்ரன் நான்கு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடம் அதிகமாக சுபத்துவம் அடையிறது வலுப்பெற்றும் போகிறது இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம் இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையிலேயும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சனி பகவானோடு சேர்ந்த சூரிய பகவான் இருக்கிறதுனால சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வரவிற்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சுத்தமாக இந்த வாரம் பார்த்த தனுர் ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயப் பெருமானை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு வெத்தனவாலை போட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் முடிஞ்சதுன்னா நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆரம்பமேறுது லோகாசமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்